உங்கள் எல்லாருக்குமே தெரிந்த விஷயம் வந்து இந்த Ukraine உக்கும் Russia வுக்கும் இடையிலான போர் என்பது கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளை கடந்து தொடர்ச்சியாக நீடித்து கொண்டிருக்கின்றது. இந்த இரண்டு நாடுகளுமே மிக தீவிரமாக மோதி கொண்டிருக்கின்ற சூழலை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலைமையிலே அண்மையிலே ஒரு சமாதானத்திற்கான நல்லெண்ண சமிக்ஞையை வெளியிட்ட Russia தற்போது அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள் மீது நாங்கள் நேரடியாக போர் தொடுக்க வேண்டிய தேவை எழுகின்றது என்ற விடயத்தை தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக Russia வினுடைய ஜனாதிபதி இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். ஒரு சமாதானத்திற்கான சமிக்ஞையை காட்டியிருக்கக்கூடிய சூழலிலே திடீரென்று இந்த அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள் மீது நாங்கள் நேரடியாக போரை தொடுக்க வேண்டிய கட்டாயம் எழப்போகின்றது என்று Russia வினுடைய ஜனாதிபதி கூறியதற்கு காரணம் என்ன? ரஷ்ய ஜனாதிபதி நாங்கள் நேரடியாக போர் தொடுக்க வேண்டிய கட்டாயம் எழப்போகின்றது என்று குறிப்பிட்ட அந்த பிரிட்டன், அமெரிக்கா போன்ற நாடுகள் இந்த Ukraine உடன் இணைந்து Russia வுக்கு எதிராக மிகப்பெரிய போர் ஒன்றுக்கான முனைப்புகளை முன்னெடுத்திருக்கின்றனவா போன்ற சில முக்கியமான விடயங்களை இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது JZtamil A to Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். பொதுவாக எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் வந்து Russia வுக்கும் Ukraine உக்கும் இடையிலான போர் என்பது இரண்டு வருடங்களை கடந்து மிக தீவிரமாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இந்த யுத்தத்திலே வந்து பல ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள், அங்கவீனராக்கப்பட்டிருக்கின்றார்கள், இடப்பெயர்வுகளை சந்தித்திருக்கிறார்கள், சொத்துக்களை இழந்திருக்கின்றார்கள். அவ்வாறு போரிலே ஏற்படுகின்ற இயல்பான இழப்புகள் அல்லது அழிவுகளை இந்த இரண்டு நாட்டு மக்களுமே சந்தித்திருக்கின்றார்கள். இந்த நிலைமையிலே இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே ஒரு சமாதான முயற்சி அல்லது ஒரு சமாதான முனைப்பு ஏற்படாதா என்ற கேள்வி வந்து பொதுவாக சர்வதேச அளவிலே இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அண்மையிலே Russia வந்து சமாதானத்திற்கான ஒரு நல்லெண்ண சமிக்ஞையை வெளிப்படுத்தியது. ஆனால் Ukraine தரப்பிடமிருந்து இந்த சமிக்ஞை தொடர்பாக எந்த விதமான பதிலும் வழங்கப்படவில்லை என்பது தொடர்ச்சியாக ஒரு மர்மமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே வந்து தற்போது Russia வினுடைய ஜனாதிபதி Putin வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். என்ன ஒன்று சொல்லி சொன்னால், இந்த அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள் மீது நாங்கள் நேரடியாக போரை தொடுக்க வேண்டிய கட்டாயம் எழப்போகின்றது என்ற அறிவிப்பு தான் அந்த அறிவிப்பு. அதாவது அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகளோடு நாங்கள் போரை அறிவிக்கப் போகின்றோம் அல்லது அவ்வாறு அறிவிப்பதற்கான கட்டாயம் எழப்போகின்றது என்பதுதான் அந்த விடயம். ஆனால் நீங்கள் அனைவருமே பார்த்திருப்பீங்க என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த Russia Ukraine போர் ஆரம்பித்த காலங்களிலே வந்து இந்த சமாதானத்திற்கான முனைப்புகளை வந்து Ukraine காட்டியிருந்த போதும் அண்மைய நாட்களிலே அவ்வாறான எந்த முனைப்புகளை காட்டாத நிலைமையை நாங்கள் தொடர்ச்சியாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
ஏற்கனவே மேற்கு நாடுகளிடமிருந்து வாங்கிய ஆயுதங்களையும் இராணுவ தளவாடங்களையும் பயன்படுத்தி ரஷ்யாவினுடைய குக்ஸ் என்ற பகுதியை நோக்கி Ukraine படைகள் ஊடுருவி அங்கே ஒரு பகுதி நிலப்பரப்பை வந்து ஆக்கிரமித்திருக்கின்ற விடயமும் நாங்கள் அறிந்த ஒன்று. இவ்வாறான நிலைமையிலே Russia எதற்காக இந்த திடீர் அறிவிப்பை வெளியிட்டது என்ற கேள்விக்கு வந்து விடை தேடுகின்ற போது Russia தரப்பிடம் இருந்து கூறப்படுகின்ற விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், மிக அண்மைய நாட்களிலே இந்த பிரிட்டன், அமெரிக்கா, Ukraine நாடுகளைச் சேர்ந்த உயர் அதிகாரிகள், குறிப்பாக பாதுகாப்பு துறையோடு சம்பந்தப்பட்ட அமைச்சர் தரத்தில் இருப்பவர்கள் அல்லது அதிகாரிகள் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு சந்திப்பை நடத்தியதாகவும், இந்த சந்திப்பிலே ரஷ்யாவுக்கு எதிரான மிகப்பெரிய தாக்குதல் ஒன்றை நடத்துவது தொடர்பாக குறிப்பாக Ukraine உக்கு சில அதிநவீன ஆயுதங்களை வழங்கி ரஷ்யாவினுடைய நிலைகளை தாக்குவதற்கான ஆலோசனைகள் இந்த கூட்டத்திலே இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. அது குறித்து Russia துல்லியமாக குறிப்பிடுகின்ற போது, பிரிட்டன், அமெரிக்கா போன்ற நாடுகள் தங்களிடம் இருக்கின்ற தொலைதூர இலக்குகளை தாக்கக்கூடிய ஏவுகணைகளை Ukraine இடம் வழங்கி அவற்றை பயன்படுத்தி ரஷ்யாவினுடைய நிலைகள் மீது, குறிப்பாக அணுமின் நிலையங்கள், ஆயுத களஞ்சியங்கள் போன்றவற்றை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்துவதற்கான திட்டங்கள் தொடர்பிலே இந்த கூட்டத்திலே ஆராயப்பட்டதாக Russia பகிரங்கமாக குற்றஞ்சாட்டி இருக்கின்றது. அந்த குற்றச்சாட்டோடு நின்று விடாமல் Russia ஒரு மிக ஆபத்தான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. அதான் நான் முன்னரே குறிப்பிட்டது. அது என்னவென்று சொல்லி சொன்னால், இவ்வாறு Ukraine இடம் அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள் தொலைதூர இலக்குகளை தாக்கக்கூடிய ஏவுகணைகளை வழங்கி அவை ரஷ்யாவினுடைய இலக்குகளை தாக்குமாக இருந்தால் எங்களை பொறுத்தளவிலே அமெரிக்காவும் பிரிட்டனும் நேரடியாக ரஷ்யாவுக்கு எதிரான யுத்தத்திலே களமிறங்கியதாக நாங்கள் கணிப்போம் என்றும், அதன் அடிப்படையிலே ரஷ்யாவுக்கு எதிரான யுத்தத்திலே களமிறங்கி இருக்கக்கூடிய இந்த பிரிட்டன், அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு எதிராக நாங்கள் நேரடியாக யுத்தத்தை ஆரம்பிப்போம் என்று கூறியிருப்பதோடு, இந்த யுத்தம் என்பது இதுவரை இருந்த யுத்தத்தின் போக்கை நிச்சயமாக மாற்றும் என்று அவர் கூறியிருக்கின்றார். இதனுடைய அர்த்தம் என்னவென்று சொல்லி சொன்னால், நாங்கள் ஏற்கனவே ஒரு பதிவிலே பார்த்திருந்தோம், பிரிட்டனுடைய ஐரோப்பாவில் இருக்கின்ற சில முக்கியமான பாதுகாப்பு நிலைகள் மீது Russia ஏற்கனவே குறிவைத்திருப்பதாக, குறிப்பாக அணு ஆயுதங்களை சுமந்து செல்லக்கூடிய ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்துவதற்காக குறிவைத்திருப்பதாக நாங்கள் ஏற்கனவே ஒரு பதிவிலே பார்த்திருந்தோம். இவ்வாறான ஒரு சூழலிலே வந்து ரஷ்யாவினுடைய இந்த அறிவிப்பு என்பது, பிரிட்டன், அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு எதிரான அறிவிப்பு என்பது மூன்றாம் உலகப் போருக்கான திறவுகோலாக அமையும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. குறிப்பாக Russia பிரிட்டனுக்கும் அமெரிக்காவுக்கும் எதிராக தொடங்குகின்ற யுத்தம் என்பது ரஷ்யாவினுடைய நேச நாடுகளுக்கும் அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகளுடைய நேச நாடுகளுக்கு இடையிலே நடைபெறுகின்ற அல்லது இடையிலே ஆரம்பிக்க போகின்ற மூன்றாம் உலகப் போர் என்பதுதான் இங்கே முக்கியமான விடயம். இந்த நிலைமையிலே ஏற்கனவே இந்தியா ஒரு பக்கம் வந்து இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே ஒரு சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை எடுத்திருக்கின்றது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இந்தியாவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் தோவால் வந்து ரஷ்யாவினுடைய ஜனாதிபதியை சந்தித்து ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு ஆலோசகரை சந்தித்து பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளதோடு ஏற்கனவே மோடி Ukraine க்கு விஜயம் செய்திருந்த போது Ukraine ஜனாதிபதியோடு பிரதமர் மோடி பேசிய விடயங்கள் தொடர்பாக ரஷ்யாவிடத்திலே தெளிவுபடுத்தலை மேற்கொண்டு இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே ஒரு சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை எடுத்திருக்கக்கூடிய சூழலிலே வந்து Ukraine தன்னுடைய எஜமானர்களுடைய விருப்பத்திற்கு அமைய Russia மீதான மிக தீவிரமான மோதலை முன்னெடுக்குமாக இருந்தால் Russia மிக தீவிரமான ஒரு நிலைப்பாட்டை அல்லது மிக தீவிரமான ஒரு யுத்தத்தை Ukraine மீதும் இந்த மேற்கு நாடுகள் மீதும் குறிப்பாக பிரிட்டன், அமெரிக்கா போன்ற நாடுகள் மீது முன்னெடுக்கக்கூடிய அபாயம் இருப்பதுதான் இன்றைய சூழல். இதுதான் இன்றைய பதிவினுடைய பிரதான விடயம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.